ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ரெட்டிபாளையம் Murugar கோவில். இது இது த கிருத்திகை கிருத்திகை வந்து தங்க தேரோட்டம் நடக்கும். இங்கே நல்ல விமர்சையாக நடக்கும் இந்த திருவிழா. நேற்று நாங்கள் போய் இந்த கிருத்திகை சாமி கும்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே உங்களுக்காக வேண்டிக்கணும், நீங்களும் வேண்டிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்களை பேர் உங்களை மாரி நாலு பேர் பார்க்கணும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு என்றைக்கு எங்களுக்கு இருக்குது இந்த முருகர் பெருமாள் அருளால். தங்கத்தேர் ஃப்ரெண்ட்ஸ், இதான் கரெக்டாக ஏழு மணிக்கு கிளம்போம். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் தங்கத்தேர். இது நல்லா வான வேடிக்கையோடு இது வந்து கிளம்பும். அந்த ஐயா கிளம்புவார். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், வேண்டிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும் உங்களுக்கு எல்லாம். இந்த கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கினோம். நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விஷயத்துலையும் இந்த முருகர் கைவிட்டதே இல்லை. நீங்களும் மனசார வேண்டிக்குங்க. இந்த கோயிலுக்கு ஒரு டைமாச்சும் வந்து நீங்கள் பாருங்கள், மனசில் இருக்கிற கவலையெல்லாம் போயிடும். இது வந்து வேலூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு டைம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன மன கஷ்டம் இருந்தாலும் வேண்டிக்குங்க, கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பார் இவர். நானும் ட்ரெஸ்ஸெல்லாம் சாமி கும்பிட்டு கூட்டம் செம்ம கூட்டமாக ஆயிடுச்சாங்க. என் ட்ரெஸ்ஸு டப்பாசு வெடிக்க அது காது முடிக்கினார் அவர். சவுண்டு கேட்ட பயத்தில் காது முடிக்கினார். அப்புறம் தேர் பின்னாடியே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே கச்சேரி நடந்துருந்துச்சி. கச்சேரிலாம் கேட்டுட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அப்புறம் கிளம்பி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜனம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிருத்தி கிருத்திக்கு நல்லா விசேஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தங்க தேரோட்டம் நடக்கும் கண்டிப்பாக, வான வேடிக்கையோடு நடக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் நான் ட்ரெஸ்ஸு நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு எடுத்தேன். அவர் ஃபோட்டோவே எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துகிட்டு வந்தார். அப்படியே மேலே இருக்கிற கோபுரம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் சுற்றுறோம். நாங்கள் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஜனம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே செம்ம ஜனம் ஆயிடுச்சு. நாங்கள் கித்தி கித்திக்கு போவோம். ஆனால் இந்த கித்திக்கு ரொம்ப விசேஷம் போல், செம்ம ஜனம். அங்கே வந்து கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு எல்லோரும் கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லோரும் சுற்றி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்கிறவங்க ஃபோட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கச்சேரி நடந்துகிட்டே இருந்துச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருகர் தங்கத்தேரில் வர சொல்ல அவர் ரொம்ப அழகாக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். முருகர் நீங்கள் நினச்சதெல்லாம் வேண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முருகர் கைவிட மாட்டார். எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே முருகர் எங்களை கைவிட்டதில்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெளிவாக தெரியுது. நாங்கள் முதல்ல போயிட்டு மூலஸ்தானம்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் தங்க தங்கத்தேர் வந்து புறப்படுதுன்னு சொன்னாங்க. நாங்கள் கிளம்பலான்னு இருந்தோம். ஆனால் எங்கள் நேரம் தேர் நாங்கள் பார்க்கணுன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இருந்து நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை மாரி ஒரு நாலு பேர் பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு பேர் பார்த்தா தான் எங்களோட வீடியோ போகும். உங்களை நம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் டைம் இதுதான் நான் வீடியோ வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறது. எனக்கு பதட்டமாக இருக்குதுன்னு போக போக பழகுவேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.